உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் பட்ட பகலில் சொகுசு காரில் வந்த மர்ம நபர்கள் ஆடுகளை திருடிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தினேஷ் வழங்கிட கேட்கலாம். தினேஷ், இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த மர்ம நபர்கள் யாருன்னு தெரிய வந்திருக்கிறதா? அவரை தேடும் பணிகள் எந்த அளவில் நடந்துட்டு இருக்கு? முழு விவரம் தினேஷ்.
வணக்கம். திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அருகே பார்த்தோம்னா கீதாபுரத்தம் பகு கீதாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன் மற்றும் மணிகண்டன். இவர்கள் வந்து அப்பகுதியில வந்து ஆடுகள் வளர்த்து விற்று விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில நேற்று மதியம் பார்த்தோம்னா அந்த கீதாபுரம் பகுதியில அந்த அவர்கள் வளர்த்து வரும் ஆடுகள் வந்து மேய்ச்சலில் இருந்தபோது விலை உயர்ந்த கார், அதாவது ஃபார்ச்சுனர் காரில் வந்த சில மர்ம நபர்கள் அந்த ஆடை வந்து நிற்கக்கூடிய பகுதிக்கு ஓரமாக எடுத்துச்சு அந்த காரிலேயே அந்த ஆட்டை எடுத்துச் செல்லும் காட்சி தற்போது அந்த சிசிடிவியில் பதிவாகியிருக்கிறது. அந்த உடனே அந்த இதை பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்ற ஆடுகள் வந்து அதிகமாக சத்தம் எழுப்பியதன் காரணமாக அருகே இருந்தவர்கள் உடனடியாக வரும்பொழுது அந்த கார் வேகமாக அந்த இடத்தை விட்டு சென்றது. உடனடியாக இந்த இது குறித்து இந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு இந்த மணிகண்டன் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் கணேசன் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து புகார் ஒன்றை அளித்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் தற்போது போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த ஃபார்ச்சுனர் காரில் வந்த நபர்கள் யார், இவர்கள் தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்களா? ஏனால் வே உயர்ந்த கார்களில் ஏனென்றால் திருச்சி மற்றும் இந்த ஸ்ரீரங்கம் பகுதிகளில் அதிகப்படியாக கடந்த சில நாட்களாகவே ஆடுகள் திருடி போவதாக இந்த புகார்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளனர். ஆக தொடர்ந்து அந்த புகாரில் இருந்து இவர்கள் தான் இந்த செயலில் ஈடுபடுகிறார் என்ற கோணத்தில் தொடர்ந்து போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.